ஒருவன் எண்ணி துணிந்த பிறகு அந்த செயலிலே பின்னடைய மாட்டேன் என்று ஒருவன் முடிவுக்கு வந்த பிறகு எதுவுமே சாத்தியம்தான். காலே இல்லாத காலே இல்லாத அருணிமா சின்ஹா அவர்களுடைய கால் ஒரு ரயில் விபத்தில் துண்டாக்கப்பட்டு விட்டது. அதனால அவங்களுக்கு கிடைச்சிருந்த போலீஸ் வேலையை அவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு இந்தியாவில சொல்லிட்டாங்க. கால் இல்லாதவர்களுக்கு போலீஸ் வேலையை எப்படி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு கால் இல்லை என்றால் போலீஸ் உத்தியோகம் கிடைக்காமல் இருக்கலாம், ஆனால் நான் எவரெஸ்டில் ஏறுவதை தடுக்க முடியாது என்று எவரெஸ்ட் மலைக்கு மேல் ஏறிய ஃபர்ஸ்ட் ஆம்பியூட்டி அவங்க தான். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறும் என்கின்ற வேதம் நம்முடைய தமிழ் மண்ணிலே முளைத்த வேதம். அப்ப சாத்தியம் என்பதற்கு ரிலேட்டிவ்லாம் கிடையாது. முடியும்னா முடியும், முடியும் என்று நினைத்தவர்களுக்கு முடியும். இங்க இருக்கிற இந்த இந்த குழந்தைகளை ரெண்டு பேரை விட்டுறலாம், இவங்க ரெண்டு பேருக்கும் முடியவில்லை என்ற எண்ணம் வந்திருக்கிறது. அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். போய் பிரியா பேசுற போது நான் அப்படியே எனக்கு தூக்கி வாரி போட்டு சத்தியமா நான் சொல்றேங்க, பல முறை தமிழ்நாட்டு மேடைகளில் இப்போ நடுவரா இருக்கிற ராஜா எனக்கு எதிரணியில பேசுகிற போது வாய்ப்பில்லை ராஜான்னு சொல்வதற்கு பல முறை வாய் மட்டும் எனக்கு வந்திருக்கு. ஆனா அதை சொல்ல தைரியம் இல்லாம அதை நான் I held it back.
ஓ, இப்படி ஒண்ணு நடந்திருக்கா?
ஆமா,
சதி நடக்குதியா?
ஐயோ அப்படி சொல்லக்கூடாது, I held it back. அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் அவர்களே, மேடையிலே இருக்கின்ற என்னுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய பேச்சாளர் பெருமக்களே, கொலம்பஸ் தமிழ்ச்சங்கத்தை மிகச்சீரிய முறையில் நடத்தி வருகின்ற தலைவர் உள்ளிட்ட பொறுப்பிலே இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளே, இந்த அரங்கையே உங்களின் ஆரவாரத்தால் கிடுகிடுக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற கொலம்பஸ் வாழ் தமிழ்ச் சொந்தங்களே, எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த அணியில் நிறைவாக பேசிய என்னுடைய அன்பு தங்கை நிர்மலா என்னை பார்த்து சொல்லியிருக்கிறார், நான் பொய்சாட்சி சொல்ல வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
இத்தனை வருஷத்துல நான் கூட அப்படி சொன்னது இல்லை.
இத்தனை வருஷத்துல நான் கூட உங்களை மேடையில வாய்ப்பில்லை ராஜான்னு சொன்னதில்லை நடுவர்.
அதுவும் உண்மை.
அப்போ இந்த இடத்திலே மிக துணிச்சலாக பேச வந்திருக்கின்ற இரு அணியிலே இருக்கிறவர்களையும் நான் மனமாற பாராட்டுகின்றேன். உண்மையிலேயே அமெரிக்க நாட்டில் நாங்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த பயணத்தில் இந்த தலைப்பு மிகுந்த சவாலானது. அதை ரொம்ப ஜாலியா தமாஷா எடுத்துக்கிட்டு போற எல்லையை இந்த பட்டிமன்றம் பிரியா பேசிய போதே தாண்டி விட்டது. அதற்கு பிறகு இதை வழக்கமான அந்த சவடால்களோடு அந்த கேலி கிண்டல்களோடு இதை எடுத்து போகிற கட்டத்தை பிரியா அவர்கள் தன்னுடைய பேச்சினால் அடுத்த எல்லைக்கு இதை எடுத்து சென்று விட்டார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அன்பு குழந்தைகள் திரு, தியா, தீபிகா மூன்று பேருக்கும் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். மிக மிக சிறப்பாக அந்த குழந்தைகள் பேசியிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆர்வத்தை பார்க்கிற போது எங்களுக்கு பெரிய நம்பிக்கையை அது அளிக்கிறது. இதை எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்திருக்கின்ற கொலம்பஸ் தமிழ்ச்சங்கத்துக்கு என்னுடைய பிரார்த்தனைகள். மேலும் மேலும் நீங்கள் வளர் வளர வேண்டும் என்ற என்னுடைய வாழ்த்துக்களையும் இங்கே பதிவு செய்கின்றேன். நண்பர்களே, ரொம்ப கஷ்டம் இன்னைக்கு என்னுடைய நிலைமை. எனக்கு எதிரில் ராஜா சார் பேசினானா எனக்கு அது ஜுஜுபியா இருக்கும்.
இதை நீங்க சொல்லாமலே இருந்திருக்கலாம். நான் பேசினா ஜுஜுபியா? இந்த அணி என்னை விட கடுமையான அணியாமா?
நீங்க பே இல்ல இல்ல நீங்க பேசினா ஜுஜுபி இல்ல. இப்போ பழக்கப்பட்ட பேச்சாளர்களை கொஞ்சம் ஏறிச்சாடலாம்.
ஓகே,
ஆனால் புதுமையாக பேச வந்திருக்கிறவர்களை அது என்னுடைய பாணியிலேயே நான் எதிர்த்தா அவங்க அவங்க அவர்கள் அதற்கான ஸ்பீக்கர்ஸ் இல்லை, கொஞ்சம் காயப்படுவாங்க.
காயப்படுவான், பரவாயில்ல பையன்.
அதனால பல விதத்திலும் பல முனை தாக்குதலுக்கு ஆளாகி நிற்கின்ற ஒரு பரிதாபமான நிலையில் இன்றைக்கு உங்கள் முன் நான். ஆனா சில உண்மைகளை நான் பேச வந்திருக்கேன். நிர்மலா சொன்னாங்க, எங்க கஷ்டம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டாங்க. அது எனக்கான கேள்வி. அது அவங்க ரொம்ப மரியாதையோடு என் பேரை சொல்லல. ஆனா இந்தியா ஆஹ் நீங்களாம் இந்தியால இருந்து பிள்ளைய வளர்த்துட்டு இங்க ஒரு மாச பயணத்துல வந்துட்டு எமிரேட்ஸை நாளைக்கு பிடிக்க போற ஆளுகளுக்கு எங்க கஷ்டம் என்ன தெரியும்னு கேட்டாங்க.
என் பேரை சொன்னாங்க.
அது நம்ம கேட்டீங்க, அது கொஞ்சம் மரியாதையா கேட்டாங்க.
ம்,
எனக்கு உங்க கஷ்டம் தெரியாது, உங்கள் வாழ்க்கையை நான் வாழ்ந்ததில்லை, இனி வாழ்வதாகவும் எனக்கு உத்தேசம் இல்லை.
அதனால்தான் இதை பற்றி சொல்லுவதற்கான முழு தகுதியும் எனக்குத்தான் இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். கஷ்டம் என்று நீங்கள் நினைக்கிற ஒன்றுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிற எல்லாமே கஷ்டமாகத்தான் தெரியும். ஒரு அறிவியல் தத்துவம் உண்டு. ஜேம்ஸ் பால்சி என்கிறவர் அதை சொன்னார் என்று எனக்கு ஞாபகம். அந்த தத்துவம் என்னன்னாக்க, நீங்க திடீர்னு ஒரு நாள் காலையில எந்திரிச்சிக்கிற போது ஆறு அடி உயரமா இருக்கிற நீங்க பத்து அடி ஆயிட்டீங்கன்னு வைங்க. சும்மா நல்லா ஆக முடியாது அப்படிலாம். ஆனா நாங்கெல்லாம் எங்க இஷ்டத்துக்கு எங்க உயரத்தை ஏத்திருப்போம்ல. திடீர்னு ஒரு நாள் ஆறு அடி உயரம் இருக்கிறாலும் பத்து அடி ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவனை சுற்றி இருக்கிற எல்லாமே வளர்ந்து விட்டது அதே அளவுக்கு. கட்டில், மெத்த, தலகாணி, கீழே இருக்கிற அந்த நீங்க போடுறீங்களே ஒரு விரிப்பு, எல்லாம் அதே அளவு வளர்ந்து விட்டது என்றால் கண்ணாடி எல்லாமே வளர்ந்துருச்சு. அப்ப அவன் எந்திரிக்கிற போது என்னுடைய உயரம் அதிகமாயிருச்சுன்றது அவன் மூளைக்கு தெரியவே தெரியாதான். Because மனித மூளை எதையுமே எப்படி பார்க்கறதுன்னா ரிலேட்டிவாக தான் பார்க்கும், ப்ரப்போர்ஷனோட தான் பார்க்கும். சிரமம் என்று பேசிய இவர்களுக்கு நான் சொல்லுகிற ஒரே பதில், சிரமம், கஷ்டம், துக்கம், துன்பம் எல்லாமே ரிலேட்டிவ் ஆல்வேஸ். அது எப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? நேத்திக்கு உங்க ஊருக்கு ஏர்போர்ட்ல இருந்து வரும்போது தான் அதை நான் கண்டுபிடிச்சேன் இந்த தத்துவத்தை. ஏன்னா நான் நாலு பேர் என்ன ஏர்போர்ட்ல இருந்து கூட்டிட்டு போறதுக்காக வந்தாங்க. அதுல ஒருத்தர் என்ன சொன்னாருன்னா, இந்த ஊர்ல வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டம், அங்கங்க காப்பு நிப்பான், எங்க நிப்பான்னே தெரியாது, வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். ஒரு அம்மா பக்கத்துல இருந்த இன்னொரு சகோதரி, அவங்க என்ன சொன்னாங்க, காப்பு நிக்கிறது கஷ்டம் கூட பரவாயில்ல, ஹஸ்பண்ட் இருக்கிற போது ஒய்ஃப் கார் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். நாம என்னதான் சரியா ஓட்டினாலும் இங்க டர்ன் பண்ணுமே, ஏன் இண்டிகேட்டர் போடல, go slow, cop may be there. அப்ப நான் கூட நினைச்சேன் இந்த உலகத்திலேயே அதுதான் உச்சபட்ச கஷ்டம் போல இருக்கு அப்படின்ற முடிவுக்கு நான் வந்தேன். அப்ப அங்க இன்னொரு சகோதரர் அவர் சொன்னாரு, காப்பு நிக்கிறதை விட ஒய்ஃப் ஓட்டும் போது கணவர் கமெண்ட் பண்றதை விட கஷ்டமான ஒண்ணு இருக்கு. என்னன்னா அந்த ஒய்ஃபுக்கு கார் சொல்லி கொடுத்தோமே நாங்க கார் ஓட்ட.
அது அங்க பெருசா கை நீட்டுறாரு அவர்தான். எவ்வளவு கஷ்டம். இப்ப அந்த கார்ல நாலு பேர் தான் இருந்தாங்க. அதுக்குள்ளேயே மூன்று கஷ்டங்கள் வந்துட்டு அந்த கார்லயே ஒரு எட்டு பேர் இருந்தாங்க. பெரிய காருன்னு வச்சுக்கோங்க. அதை விட அதை விட எனவே கஷ்டம் சிரமம் என்பதெல்லாம் ஆல்வேஸ் ரிலேட்டிவ். ஒன்றோடு ஒன்றை ஒப்பிடுகிற போது இதை விட இது பெரிய கஷ்டம். பாலச்சந்தர் படம் பார்த்திருக்கீங்களா? எல்லாம் வயசுல சின்னவங்களா இருக்கீங்க. இரு கோடுகள்னு ஒரு படம். அந்த படத்தினுடைய முதல் காட்சி என்னவென்றால் ஒரு புதிர், ஒரு கோடு இருக்கு. இந்த கோட்டை அழிக்காமல் இதை எப்படி சின்னதாக செய்வது? அழிக்காம எப்படிங்க ஒரு கோட்டை சின்னதா செய்வீங்க? அப்ப அந்த ஜெயந்தி அந்த கதாநாயகி சொல்லுவா, அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கோட்டை போட்டா இது சின்னதாயிடும். நீங்கள் இங்கே சொல்லுகிற கஷ்டங்களினுடைய பட்டியலை நான் பார்த்தால் இது எல்லாமே ஒரு கோடு தான். அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கோடு வருகிற வரைதான் இது உங்களுக்கு சிரமமே தவிர. அவங்க நிர்மலா பேசுகிற போது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா எங்கள் சூ இந்த தில்லானா மோகனாம்பாள்ல பாலையா சொல்லுவார், ஆட்டம் பலமா இருக்கேன். சூழல் இங்கே இருக்கிறதா? நிர்மலாவை பார்த்து நான் நேர்மையாக கேட்கிறேன், சூழல் இருக்கிறதா? இருக்கிறதா என்றால் சூழல் வரும். எப்படி? பக்கத்திலேயே இருக்கிற கனடாவில் ஜஸ்டின் ட்ரூடோ வேட்டியை கட்டிக்கொண்டு பொங்கல் வாழ்த்துக்கள்னு சொன்னார்ல, உங்கள் பொங்கலை வச்சாரு.
அவரே பொங்கல் வச்சாரு.
இந்த தமிழ் சமூகம் இங்கே எண்ணிக்கையிலும் திறமையிலும் செல்வத்திலும் அதிகாரத்திலும் கூடுகிற போது சூழல் தானாக வந்து சேரும். சூழல் என்பது அமைவதல்ல நிர்மலா, அமைத்துக் கொள்ளுவது என்பதை முதலிலே புரிந்து கொள்ளுங்கள். பாலைவனத்தில் யார் ஏம்மா பாலைவனத்தில் போய் விதைகளை விதைக்கிறீங்க?
வேலை இல்லாம தான்
ஏன் மண் இருக்கிற இடத்துல போடுங்க. இந்த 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 நாட்டுல உங்களுக்கு மண்ணே இல்லையா? எதை போட்டாலும் விளையிற பூமியில இருந்துகிட்டு பாலைவனத்துல விதைகையே இது பாலைவனம்ன்றீங்க நீங்க.
வீட்டுல கத்திரிக்காய் செடியெல்லாம் வச்சிருக்காங்க.
அப்பப்ப வெளியில வச்சு உள்ள வைக்கணும், அவ்வளவுதானே?
ம்
குளிர் வந்தாக்க நீங்க உள்ள வைக்கணும், வெயில் வந்தா வெளியில வைக்கணும், அவ்வளவுதானே? ஆனால் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்களுக்கு அதை வெளியே வைப்பதும் உள்ளே மாற்றி மாற்றி வைப்பதும் ஒரு கஷ்டமாக இருக்குமா? நிர்மலா வீட்டிலே ஒரு வாழை மரம் நன்கு வளர்ந்திருப்பதை பார்த்தால் நாளைக்கு பிரியாவுக்கும் தோன்றாதா? வெளியில வச்சு உள்ள வச்சாலும் சரி, எனக்கும் ஒரு வாழை மரம் வேண்டும் என்ற எண்ணம் பிரியாவுக்கு வராதா?
வரும்.
ஏன் வராது? எதுக்கு அந்த கட்டத்துல பேசுறீங்க? நீங்க பார்க்கிற பார்வை. இப்ப நான் ஒன்றத்தை பத்தி சொன்னேன், சிரமம் என்பது ஆல்வேஸ் ரிலேட்டிவ், பட் சாத்தியம் என்பது ரிலேட்டிவே கிடையாது. முடியும் என்றால் முடியும். ஒருவன் எண்ணி துணிந்த பிறகு அந்த செயலிலே பின்னடைய மாட்டேன் என்று ஒருவன் முடிவுக்கு வந்த பிறகு எதுவுமே சாத்தியம்தான். காலே இல்லாத காலே இல்லாத அருணிமா சின்ஹா அவர்களுடைய கால் ஒரு ரயில் விபத்தில் துண்டாக்கப்பட்டு விட்டது. அதனால அவங்களுக்கு கிடைச்சிருந்த போலீஸ் வேலையை அவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு இந்தியால சொல்லிட்டாங்க. கால் இல்லாதவர்களுக்கு போலீஸ் வேலையை எப்படி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு கால் இல்லை என்றால் போலீஸ் உத்தியோகம் கிடைக்காமல் இருக்கலாம், ஆனால் நான் எவரெஸ்டில் ஏறுவதை தடுக்க முடியாது என்று எவரெஸ்ட் மலைக்கு மேல் ஏறிய ஃபர்ஸ்ட் ஆம்பியூட்டி அவங்க தான். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறும் என்கின்ற வேதம் நம்முடைய தமிழ் மண்ணிலே முளைத்த வேதம். அப்ப சாத்தியம் என்பதற்கு ரிலேட்டிவ்லாம் கிடையாது. முடியும்னா முடியும், முடியும் என்று நினைத்தவர்களுக்கு முடியும். இங்க இருக்கிற இந்த இந்த குழந்தைகளை ரெண்டு பேரை விட்டுறலாம், இவங்க ரெண்டு பேருக்கும் முடியவில்லை என்று எண்ணம் வந்திருக்கிறது. அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். போய் பிரியா பேசுற போது நான் அப்படியே எனக்கு தூக்கி வாரி போட்டு சத்தியமா நான் சொல்றேங்க, பல முறை தமிழ்நாட்டு மேடைகளில் இப்போ நடுவரா இருக்கிற ராஜா எனக்கு எதிரணியில பேசுகிற போது வாய்ப்பில்லை ராஜான்னு சொல்வதற்கு பல முறை வாய் மட்டும் எனக்கு வந்திருக்கு. ஆனா அதை சொல்ல தைரியம் இல்லாம அதை நான் I held it back.
ஓ, இப்படி ஒண்ணு நடந்திருக்கா?
ஆமா,
சதி நடக்குதியா?
ஐயோ அப்படி சொல்லக்கூடாது, I held it back. ஆனால் இவங்க எவ்வளவு பட்டிமன்றங்களை பேசியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. கட்டாயமா நான் பேசுவதை விட குறைந்த எண்ணிக்கையில் தான் இந்த தங்கை பேசுவதற்கு வாய்ப்பு இருந்திருக்கிறது. ஆனா தைரியமா இங்க இருந்து இது எப்படி வந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க? எப்படி வந்ததுன்னு நினைக்கிறீங்க? ஏனென்றால் பிரியாவுக்குள்ளே இருப்பது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொன்ன நக்கீரனுடைய அந்த குரோமோசோம்ல வந்த ஒரு இனத்திலிருந்து அவர் வந்திருக்கின்றார்.
சிவபெருமானையே எதிர்த்தவங்க,
அப்புறம் ஒரு நாள் கொலம்பஸ் தமிழ்ச்சங்கத்திலே சாப்பாடு போட்டு விட்டால் மீதி முன்னூத்தி அறுபத்தி நாலு நாளும் யார் சமைப்பது? பிரியா. நீங்களா இன்னும் முன்னூத்தி அறுபத்தி நாலு சமைச்சிட்டா மதி.
சமைச்சு கிழிச்ச மாதிரி.
ஒவ்வொரு ஃப்ரிட்ஜை திறந்தாங்க, தேங்காய் போட்ட பீன்ஸ் காய் செஞ்சு ஒன்பது நாளான அப்புறம் எடுத்து சுட வச்சு சாப்பிடுறீங்களே, தியாகிகள் ஐயா நீங்கள், தியாகிகள்.
ஒரு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா எல்லாமே பழசுதாங்க, நமக்கு பழக்கம் இல்லை. ஒரு உருளைக்கிழங்கு, ஐயா ஃப்ரீசர் வேற திறந்து பார்க்கணுமா? நல்ல வேளை மயங்கி விழுந்திருப்பேன் நான். உருளைக்கிழங்கு பொரியல் இருந்தது, அதை பார்த்தா கொஞ்சம் நேத்திக்கு செஞ்ச சாயல்ல இருந்தது. அதை எடுத்தா அதை நாளைக்கு சாப்பிடலாம், அதுக்கு முன்பே செய்த பரங்கிக்காய் பொரியல் இருக்கு.
எக்ஸ்பைரி டேட்டே இல்லாத ஒரு உணவு பண்டங்கள் இங்கதான்.
இந்திரா நூயியை பத்தி நீங்க எதுக்கு பேச, என்ன இது ஒரு ஃபீட்பேக் வருதுங்க. இந்திரா நூயியை பத்தி பிரியா பேசினாங்க. அவங்க அன்றைக்கு ஜெயித்து அன்னைக்கு தான் அவங்க போர்டுல அப்பாயிண்ட் ஆயிருக்காங்க. அந்த நல்ல செய்தியோடு வீட்டுக்கு வருகிறார் இந்திரா. அவங்க காரை நிறுத்தின உடனே அம்மா வாசல்ல இருந்து போய் முதல்ல பால் வாங்கிட்டு வா, பால் தீந்து போச்சுன்னு சொன்னாங்க. இவங்க போய் பால் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு இன்னைக்கு ஆபீஸ்ல என்ன நடந்ததுன்னு நீ கேட்டியா, அதுக்கு முன்னாடி பால் வாங்குன்னு என்னை அனுப்பிச்சேன்னு அம்மாவோட சண்டை போட்டிருக்காங்க. இதுதானே சம்பவம். இப்ப நான் கேட்கிறேன், இந்திரா நூயியோட அம்மா சொன்னதாக பிரியா சொன்னார், உன்னுடைய கிரீடங்களை வாசலிலே கழற்றி வைத்து விட்டு உள்ளே வா என்று இந்திரா நூயினுடைய அம்மா சொன்னார். இந்திரா நூயினுடைய பாட்டி அந்த இடத்தில் இருந்தால் என்ன சொல்லி இருப்பார்? ஒரு கற்பனை. என்ன சொல்லியிருப்பார்? உனக்கு வெளியிலே கிரீடங்களே தேவையில்லை, நீ வீட்டுக்குள்ளே இருந்தால் போதுமானது என்று இந்திரா நூயினுடைய பாட்டி சொல்லி இருப்பார். இந்திரா நூயினுடைய அம்மா சொல்லுகிறார், கிரீடங்கள் இருக்கட்டும், ஆனால் வீட்டு வாசலிலே கழற்றி வைத்து விட்டு உள்ளே வா என்று சொல்லுகிறார். இதை இந்திரா நூயி தன்னுடைய தன்னுடைய பெண்ணை பார்த்து இப்படி சொல்ல மாட்டார். உன்னுடைய கிரீடம் உனக்கு ரொம்ப முக்கியம், பால் இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கிரீடங்கள் நமக்கு ரொம்ப முக்கியம் என்று இந்திரா நூயி தன் மகளிடம் சொல்லுவார். ஏனென்றால் இதுதான் நம்முடைய பண்பாடு. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என்பதுதான் நம்முடைய பண்பாட்டினுடைய அடிப்படை என்றால் எங்கள் அணிக்கு பேசியிருக்கிற பிரியாவுக்கு நான் இந்த இந்த இடத்துல நன்றி சொல்ல வேண்டும்.
இதுக்கு இந்திரா நூயி வேற.
பதினெட்டு வயசுலயே பிள்ளை வெளியில போகுது, அப்புறம் எங்க பண்பாட்டை காப்பது? நம்ம பண்பாட்டுல பதினெட்டு
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல இல்லைங்க, ஏதோ நானே இன்னைக்கு தான் வந்திருக்கேன்.
இல்ல உண்மையிலே மணி இல்லையா?
இல்ல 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 அடிக்கல, பற்று தெரியாம கைப்பற்று.
அப்ப எதுக்கு சும்மா அடிக்கிற மாதிரி அடிச்சு என்ன கலவரப்படுத்துறீங்க? இப்பதான் நான் ஒரு ஃபார்முக்கே வந்திருக்கேன்.
நான் எப்பவுமே வர்றதில்ல.
பதினெட்டு வயசுல பிள்ளை வெளியில போயிருமே இந்த ஊர்ல, அது என்ன ஏதோ ஒண்ணு கொடுத்து அனுப்புவீங்களாமே, ஆஹ் ஏதோ ஒரு பார்ட்டியை கொடுத்து அனுப்பிச்சிடுவீங்களே கலாச்சாரம்.
கிராட் பார்ட்டி, கிராட்.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா பிரியா, நம்ம ஒரிஜினல் பண்பாட்டின் படி ஏழு வயசுல பிள்ளை வெளியில அனுப்பிச்சிருவாங்க.
ம்
குருகுலத்துக்கு கற்க போகிற வயது என்பது ஏழு வயது.
நீங்க தினம் தினம் வந்து அவர் சொன்னாரு அது மாதிரி அந்த தோசையெல்லாம் சுட்டு வச்சு அனுப்பிச்சு, அதெல்லாம் இப்ப செய்வதுதான் நம்முடைய ஒரிஜினல் பண்பாடு கலாச்சாரம். ஏழு வயதில் பிள்ளை கற்க வெளியில் போனால் அவ்வளவுதான். அதற்கு பிறகு எப்போதாவது வந்து தாய் தந்தரை பார்ப்பதுதான் நம்முடைய பண்பாடு. உங்களுக்கு யார் சொன்னது பதினெட்டு வயதுல வெளியே போவது நம்முடைய பண்பாடு இல்லை என்று? ஒரு குழந்தை வெளியே போனதுனாலே உங்களுக்கும் அந்த குழந்தைக்குமான பந்தம் அருந்து விடும் என்று சொன்னால் அது பந்தமே இல்லை என்றுதான் அதை நான் சொல்லுவேன். எப்படி இல்லாமல் போகும்? எப்படி இல்லாமல் போகும்? பிரியா சொல்லுகிறார், வணிக மொழியான ஆங்கிலத்தோடு தமிழ் போட்டி போடுமா? வணிக மொழியான ஆங்கிலத்தோடு எங்களுக்கு போட்டி இல்லை என்று நான் சொல்லுகின்றேன். வணிக மொழியான ஆங்கிலத்தோடு எங்களுக்கு போட்டியே கிடையாது. எங்களுடைய போட்டி என்பது எந்த மொழியோடும் கிடையாது. ஏனென்றால் எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்பு என்பது என்னுடைய மொழிக்கு இருக்கிறது என்பதை என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். உங்களால் உங்கள் குழந்தைகளுக்கு விளக்க முடியவில்லை என்றால் அதற்கு காரணம் உங்களுக்கு அது தெரியாது என்பதை தவிர தமிழ் குறையுடையது என்பதனால் அல்ல. கவித்துவம் மிக்க மொழியான தமிழ் எப்படி ஆங்கிலத்தோடு போட்டி போடும்? தமிழிலே இருப்பது கவித்துவம் மாத்திரம் என்று பிரியாவுக்கு யார் சொன்னது? ஏனென்றால் நீங்களே இந்த உலகத்தோடு எல்லா விதத்திலும் நாம வந்து அலைன் ஆகணும்னு சொல்லுவதற்கு ஒரு திருக்குறளை சான்றுக்கு அழைக்கின்றீர்கள். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலார் என்பது கவித்துவமான திருக்குறளா? அது கால காலங்களுக்கு இருக்கின்ற நியாயத்தை, ஞானத்தை சொல்லுகின்ற, தர்மத்தை சொல்லுகின்ற ஒரு திருக்குறள். எத்திக்ஸ பத்தி பேசுற திருக்குறள் அது. உலகத்தினுடைய இயல்பை பற்றி பேசுகிற திருக்குறள் அது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலார் என்று சொன்னவன் கவித்துவத்துக்காக அதை சொல்லவில்லை, காலம் கடந்த ஞானத்தை இந்த மண்ணிலே விதைத்து விட்டு போவதற்காக சொன்னான்.
அல்லல் அருளாழ்வார் கிள்ளை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி முயூவ விளக்க உரை. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்குக் காற்று உலவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று. கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. அல்லல் அருளாழ்வார் கிள்ளை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி முயூவ விளக்க உரை. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்குக் காற்று உலவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று. கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. அல்லல் அருளாழ்வார் கிள்ளை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி முயூவ விளக்க உரை. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்குக் காற்று உலவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று. கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. அல்லல் அருளாழ்வார் கிள்ளை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி முயூவ விளக்க உரை. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்குக் காற்று உலவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று. கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. அல்லல் அருளாழ்வார் கிள்ளை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி முயூவ விளக்க உரை. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்குக் காற்று உலவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று. கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. அல்லல் அருளாழ்வார் கிள்ளை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி முயூவ விளக்க உரை. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்குக் காற்று உலவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று. கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. அல்லல் அருளாழ்வார் கிள்ளை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி முயூவ விளக்க உரை. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்குக் காற்று உலவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று.
கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. அல்லல் அருளாழ்வார் கிள்ளை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி முயூவ விளக்க உரை. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்குக் காற்று உலவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று. கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. அல்லல் அருளாழ்வார் கிள்ளை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி முயூவ விளக்க உரை. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்குக் காற்று உலவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று. கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று. அல்லல் அருளாழ்வார் கிள்ளை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங்கரி முயூவ விளக்க உரை. அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்குச் சான்று ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்குக் காற்று உலவும் வளம் மிக்க இந்த பேருலகமே சான்று. கலைஞர் விளக்க உரை. உள்ளத்தில் ஊறிடும் அருளின் இயக்கத்தினால் துன்பத்தை உணராமல் கடமையாற்றலாம் என்பதற்கு காற்றின் இயக்கத்தினால் வலிமையுடன் திகழும் இந்த பெரிய உலகமே சான்று.